எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தினமும் பார்க்குற ராசி சக்கரத்தில் ஐந்தாவதாக வரக்கூடிய ராசி தான் சிம்மம் ராசி. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது, இந்த வாரத்தில் அவங்க எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும், அவங்க இந்த வாரத்தில் எந்த தெய்வத்தை வழிபட்டால் எப்படிப்பட்ட பலன்கள் அவங்களுக்கு அமைய போகிறது, எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆற்றல் மிக்க சூரியனை அதிபதியாக கொண்ட சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்பவும் சூப்பரான வாரமாக அமைய போகுதுங்க. உங்களோட ராசிநாதன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. அடுத்தவங்க காரியங்களில் தலையிடுவதை நீங்கள் நிறுத்துறது ரொம்பவும் சிறந்ததுங்க. கொடுக்கல் வாங்கல்ல நீங்கள் ரொம்பவும் கச்சிதமாக பயன்படுத்துறது உங்களுக்கு சிறந்த பலனை கொடுக்குன்னு சொல்லலாங்க. யாருக்காகவும் நீங்கள் சாமியின் கையெழுத்து போட வேணாங்க. அதே மாதிரி உங்களுக்கு அதனால் பல பிரச்சனைகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. வெளியூர் பயணங்களை வெற்றிகரமாக இந்த காலகட்டத்தில் செய்து முடிப்பீங்கன்னு சொல்லலாம். செவ்வாய் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால நில விற்பனையில் பலமாக காலூன்றி நிற்கக்கூடிய ஒரு யோகமான காலன்னே சொல்லலாங்க. அதே மாதிரி புதிய வீடு கட்ட ஆசைப்படுறவங்களுக்கு இந்த காலம் ரொம்பவும் ஏற்ற காலமாகவே சொல்லப்படுது. புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்களும் அமைய போகுதுங்க. புதன் எட்டாம் வீட்டில் இருக்கிறாரு. விவசாயத்தில் புதிய நுணுக்கத்தை நீங்கள் பயன்படுத்துவீங்கன்னு சொல்லலாங்க. தோப்பு குத்தகையின் மூலமாக வருமானம் பெறக்கூடிய ஒரு காலமாக இருக்குன்னே சொல்லலாம். குரு பத்தாம் வீட்டில் இருக்கிறதுனால தொழிலுக்கு இடையூறாக சில பிரச்சனைகள் உருவாக கூட வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாங்க. சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. சகோதரியின் திருமணத்தை சந்தோஷமாக நடத்தி வைக்கக்கூடிய ஒரு காலமாக சொல்லப்படுதுங்க. மல்லிகை தோட்டம் போல குடும்பத்தில் மனம் வீசி மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் ஒரு காலமாகவே இருக்குன்னு சொல்லலாங்க. சனி ஏழாம் வீட்டில் இருக்கிறதுனால ஊருக்கு உழைக்கின்ற உங்களை நல்ல மனதிற்கு மரியாதையும் புகழும் உங்களை தேடி வரும்னு சொல்லலாம். ராகு எட்டாம் வீட்டில் இருக்கிறதுனால பெரிய மனிதர்களோட ஆதரவால் அரசாங்க வேலையை நீங்கள் ஈஸியாக செய்து முடிப்பீங்கன்னு சொல்லலாங்க. கேது ரெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால பழைய கடன்கள் அடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலமானது அமையப்போகுதுன்னு சொல்லலாங்க. எதிர்பாராத இடத்திலிருந்து பண உதவி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டமானது அமைய போகுதுன்னு சொல்லலாங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் வெற்றியை கொடுக்குங்க. உடல் ஆரோக்கியம் ரொம்பவும் சிறப்பாகவே இருக்குங்க. மற்றவங்களோட இருந்த விரோதங்கள் அனைத்துமே மறைந்து நட்பு ஏற்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் ஏற்படுன்னு சொல்லலாங்க. வீண் செலவு இந்த காலகட்டத்தில் ரொம்ப குறைவாகவே இருக்குங்க.
தொழில் வியாபாரத்தில் இது வரைக்குமே இருந்த தடைகள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு வேகம் பிடிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சூழ்நிலை இருக்குன்னு சொல்லலாங்க. வியாபாரம் தொடர்பான முயற்சிகளில் சாதகமான பலன்களை உங்களுக்கு உண்டாகக்கூடுன்னு சொல்லலாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு புத்தி சாதுரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாகவே இருக்குங்க. பொருளாதார நிலை அனைத்துமே உயரப்போகுதுங்க. பணி உயர்வு சம்பந்தமான தேர்வுகளில் தேர்ச்சி பெறக்கூடிய ஒரு யோகமான காலமாக அமைய போகுதுங்க. மேலிடத்தின் கனிவான பார்வை உங்கள் மீது விழுன்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் தீரப்போகுதுங்க. திருமண வயதினருக்கு திருமண முயற்சிகள் அனைத்துமே கைகூட போகுதுங்க. வாழ்க்கை துணையால் பணவரத்து பொறுத்த வரைக்குமே ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். உறவினர்களுடன் இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கி குடும்பத்தில் பொன்னான தருணங்கள் நிகழப்போகுதுங்க. பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே மற்றவங்களோட இருந்து மன வருத்தத்தில் நீங்கி நல்ல நட்பு உண்டாக போகுன்னு சொல்லலாங்க. கலைத்துறையினரை பொறுத்த வரைக்குமே வெளியூர் பயணம், அதன் மூலம் அலைச்சல் உண்டாகவும் வாய்ப்பு இருக்குங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்குமே அடுத்தவங்களுக்கு உதவிகள் செய்யும் போது நீங்கள் யோசித்து செய்யறது ரொம்பவும் சிறந்ததுங்க. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கல்வி தொடர்பான பயணம் செல்ல நேரலாங்க. திறமை வெளிப்படுன்னு சொல்லலாங்க. சாமர்த்தியமான பேச்சு இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் மற்றவங்க ஒப்படைத்த வேலையை பொறுப்போடு செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகமான காலமாக அமைய போகுதுங்க. தேவையற்ற மனச்சங்கலம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. மற்றவங்கிட்ட அனுசரித்து செல்வதன் மூலம் வீண் பிரச்சனைகள் வர்றதை தடுக்கலாம். சிறிய விஷயத்தை கூட கோபம் வர்றதுக்கான ஒரு சந்தர்ப்பங்கள் ஏற்படுங்க. நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்துறது ரொம்பவும் சிறந்த பலன்களை உங்களுக்கு கொடுக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பல நன்மைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உருவாகுன்னு சொல்லலாங்க. திடீர் பண தேவை உண்டாகவும் வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் எச்சரிக்கையோடு பணத்தை சேமித்து வைக்கிறது உங்களுக்கு வருங்காலம் ரொம்பவும் சிறப்பாகவே இருக்குங்க. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் யோகமான வாரமாக அமைய போகுதுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான வீண் அலைச்சல்கள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது ரொம்பவும் நிதானமாக பேசுறது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்த பணங்களும் கைக்கு வருவதில் தாமதம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நிர்வாகம் பற்றிய யாரிடம் விமர்சனம் செய்யாமல் இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. நம்மளுடைய விஷயத்தை முடிந்த வரைக்குமே அடுத்தவங்ககிட்ட சொல்லாதீங்க. அதனால் உங்களுக்கு பல பிரச்சனைகள் எழவும் வாய்ப்பு இருக்குங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு தாமதப்படவும் இந்த காலகட்டத்தில் வாய்ப்பு இருக்குன்னே சொல்லலாங்க. உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் யோகமான வாரமாக அமைய போகுதுங்க. இந்த வாரத்தில் குடும்பத்தில் இருக்கிறவங்ககிட்ட செயல்பாடுகள் உங்களுக்கு டென்ஷன் தருவதாக இருக்கக்கூட வாய்ப்பு இருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்குங்க. பிள்ளைகளிடம் அனுசரித்து செல்வதும் அவங்க போக்கில் விட்டு பிடிப்பதும் ரொம்பவும் சிறந்ததாகவே சொல்லப்படுதுங்க.
பரிகாரமாக திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை வணங்க எல்லா நன்மைகளும் உண்டாகுங்க. எதுலேயும் வெற்றி கிடைக்கும்னே சொல்லலாம். பொதுவாகவே சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே நிதானமாக செயல்பட வேண்டிய ஒரு வாரமாக அமைய போகுதுங்க. ராசி அதிபதி சூரியன் பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெறுவதால் திட்டமிடாது செய்யும் காரியங்களில் கூட வெற்றி உண்டாக கூடுங்க. பூர்வீக சொத்து தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நல்ல முடிவிற்கு வரும்னு சொல்லலாங்க. பூர்வீக சொத்துக்கள் நல்ல விலைக்கு விற்க ஏற்ற நேரமாக இந்த நேரமானது சொல்லப்படலாம். நண்பர்களும் பங்குதாரர்களும் தொழில் வளர்ச்சிக்கு கையெழுத்துக்கு உதவுவாங்கன்னே சொல்லலாங்க. பேச்சை மூலதனமாக கொண்டவங்க, கமிஷன் தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல தொழில் நல்ல முன்னேற்றமும் இருக்குன்னே சொல்லலாங்க. அதனால் லாபங்களும் கிடைக்கும். புதிய தொழில் ஒப்பந்தங்கள் உங்களை தேடி வருங்க. வேலையில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம், சம்பள உயர்வு ஏற்படவும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. சில பேர்த்துக்கு வாழ்க்கை துணைக்கு வேலை மாற்றமும் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. உத்தியோகஸ்தாரர்களுக்கு பணி நிரந்தரமாக கூடிய ஒரு காலகட்டமாக இனி வரக்கூடிய காலங்கள் அமைய போகுதுன்னே சொல்லலாங்க. உடல் ஆரோக்கியத்தில் அதிகமும் கவனம் செலுத்த வேணுங்க. செலுத்த வேண்டிய காலமாக இந்த காலமானது அமைய போகுதுங்க. உடல் உஷ்ணம் மற்றும் கண் தொடர்பான பாதிப்புகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. கணவன் மனைவியிடம் சிறு சிறு மனபேதங்கள் தோன்றினாலும் கூட ஒற்றுமையை பாதிக்காதுங்க. நண்பர்கள் பொறுத்த வரைக்குமே தொழில் கூட்டாளிகளுக்கு சாமீன் போடக்கூடாதுங்க. உங்களுக்கு அது பல பிரச்சனைகளை உருவாக்குன்னே சொல்லலாங்க. சில பலன்கள் பார்த்தீங்களா உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாங்க. சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே கிரக நிலைகள் மாற்றத்திற்காக நீங்கள் சற்று காத்திருக்க வேணுங்க. தொழில் ஸ்தானாதிபதி எட்டில் உச்சம் பெற்றிருப்பது பெரிய சிரமத்தை தராதுங்க. ஓரளவுக்கு உடலும் உள்ளமும் மகிழ்ச்சியாக இருக்க உதவுன்னு சொல்லலாங்க. ராசிக்கு உரிய சூரியன் ஒன்பதில் உச்சம் பெற்றிருக்கிறாரு. மற்ற ராசி நேயர்களுக்கு சற்று சிரமத்தை தருன்னு சொல்லலாங்க. சூரியன் சொந்த ராசியான சிம்ம ராசிகளுக்கு அனுகூலமாக நடந்து கொள்வார். இரண்டாம் இடம் காலியாக இருப்பதாலும் குருவின் பார்வை அழுத்தமாக தன குடும்ப ராசி மற்றும் சுக ராசியில படிவதாலும் பிரச்சனைகள் வந்தால் கூட அது தீர்ந்துடுன்னே சொல்லலாங்க. ஏதாவது ஒரு வகையிலிருந்து பிரச்சனைகள் வந்தாலுமே அது உங்களுக்கு தொல்லை தராதுன்னே சொல்லலாங்க. ஒரு சில விஷயத்தில் நீங்கள் சற்று கவனமாக இருக்கிறது உங்களுக்கு சிறந்ததாக சொல்லலாங்க. இரண்டாம் இடத்து கேது ராசியில் வந்து உட்கார்ந்து பதாலும் சப்தமஸ்தானத்தில் சனி ராகு இணைந்து ராசியை பார்ப்பதும், பன்னெண்டாம் இடத்துல சுகாதிபதி நீச்சம் அடைந்திருப்பதும் குழப்பமான மனநிலையை உங்களுக்கு முடிவெடுப்பதில் ஏற்படும் தாமதத்தை காட்டுதுன்னே சொல்லலாங்க. சில விஷயங்களை அனுபவ முதலீடுகளாக சொல்லி பொறுமையாக இருந்தால் காரியங்கள் அனைத்துமே சிதறாமல் கஷ்டங்கள் சேராதுன்னே சொல்லலாங்க. நீங்கள் சந்திராஷ்டமம் நாட்களில் எச்சரிக்கையாக செயல்பட்டால் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குங்க. தினந்தோறுமே நீங்கள் குலதெய்வ வழிபாட்டு உங்களுக்கு சிறந்த பலனை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சூரியனை பக்தியோடு தியானம் செய்கிறது உங்களுக்கு மேலும் சிறந்த பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த வாரத்தில் பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்க போகுதுங்க.
வேலையிலையும் சரிங்க, வியாபாரத்துலேயும் சரிங்க, அடுத்தவங்களுடைய பேசை கண்மூடித்தனமாக நீங்கள் நம்பாதீங்க. உங்களுடைய சிந்தனையில் தெளிவு ரொம்பவும் சிறப்பாக வேணுங்க. தொலைநோக்கு பார்வையோடு செயல்பட வேண்டுங்க. வேலையிலும் வியாபாரத்திலும் கூடுதல் கவனத்தோடு செயல்படுவது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்குன்னு சொல்லலாங்க. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்துறது ரொம்பவும் சிறந்த பலனை கொடுக்குங்க. வீட்டில் இருக்கும் முதியவர்களுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது ரொம்பவும் சிறந்ததுங்க. உடலுக்கு குளிர்ச்சி தரும் பொருட்களை நீங்கள் சாப்பிட்றது உங்களோட உடல் ஆரோக்கியத்தை பா பாதுகாக்குன்னு சொல்லலாங்க. எளிதில் ஜீரணமாகக்கூடிய பொருட்களை நீங்கள் சாப்பிட்றது ரொம்பவும் சிறந்ததுங்க. வியாழக்கிழமை நாட்களில் விநாயகர் வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருங்க, நீங்கள் தாராளமாக கால் பண்ணி கேட்கலாங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All views, thank you.